வணக்கம். பாலகாண்டம் பகுதி இரண்டு. தசரதன் வாழ்க்கை புயலையும் இடியையும் சந்திக்க நேர்ந்தது. மக்களை பெற்று மனைநலம் பெற்றிருந்த மன்னன் அவர்களை பிரியும் சூழல் உருவாகியது. விஸ்வாமித்திரர் ராஜரிஷி என்று பாராட்டப்படுபவர். அவர் அரசராயிருந்தவர். அவர் தம் அரச பதவியை விலகிக் கொண்டு தவ வேள்விகளை செய்து உயர் பேறுகளை பெற்று வந்தார். வேகமும் விவேகமும் அவர் உடன் பிறப்புகள். சினமும் சீற்றமும் அவர் நாடி துடிப்புகள். அவர் வருகையை கண்டாலே மாநில அரசர்கள் நடுங்கினர். அடுத்து என்ன நேருமோ என்று அஞ்சினர். பீடு நடை நடந்து ஏற்றமும் தோற்றமும் தோன்ற தன் அவைக்களம் அணுகிய அம்முனிவரை தசரதன் தக்க வழிபாடுகள் கூறி வரவேற்று அமர வைத்தான். தாங்கள் எழுந்தருளியதற்கு நாங்கள் மிக்க தவம் செய்தோம் என்று அடக்கமாய் பேசி அன்புடன் வரவேற்றான். தசரதன் தருகை எதுவாயினும் தயங்கேன் என்று கூறினான். கேட்பது எதையும் தருவதாய் வாக்கும் அளித்தான். யான் கேட்பது பொன்னும் பொருளும் அல்ல, பூவும் வழிபாடும் அல்ல. உன் நன்மகன் ராமன், அவனை என்னுடன் அனுப்புக என்றார் முனிவர். கேட்டதை அரசனால் மறுக்க முடியவில்லை. அதே சமயத்தில் மகனை விட்டு பிரியவும் அவனால் இயலவில்லை. அதை தவிர வேறு ஏதேனும் கேட்டால் உவப்பேன் என்றான். வந்ததே அவனுக்காகத்தான். தருவேன் என்று கூறிய பின் மறுப்பு ஏன் என்றார் முனிவர். துறவிக்கு இவன் எவ்வகையில் உதவுவான்? இவனை மறப்பதற்கு வழி தேடி நலமாகும் என்றான் வேந்தன். நான் துறவிதான். அறம் தழைக்க அவனை அழைக்கின்றேன். இழைக்கும் வேள்விகளை அழிக்கும் அரக்கரை ஒழிக்கும் வகைக்கு அவன் வந்து உதவ வேண்டும் என்றார் முனிவர். போர்ப்படை காணாத பச்சிளம் பாலகன் என் மகன். தேர்ப்படை கொண்டு உமக்கு துணையாக நானே வருகிறேன் என்றான் வேந்தன். கேட்டது தருவேன் என்றாய், வேட்டது தருவாய் என்று கேட்டேன். வாய்மை தவறாத மன்னன் நீ, இப்போது வாய் தவறுகிறாய். பாசமும் பந்தமும் உன் மகன் பால் வைத்த நேசமும் உன்னை இழுத்து பிடிக்கின்றன. இருதலை கொள்ளி எறும்பு போல் உன் நிலைமை ஆகிவிட்டது. மறுத்தலை சொல்லும் உன் மாற்றம் வியப்பு கூறியது என்றார் முனிவர். நீரிலிருந்து எடுத்து போட்ட மீனின் நிலைமையை மன்னவன் அடைந்தான். எதிர்பாராத சூழ்நிலையில் எது பேசுவது என்பது தெரியாமல் தவித்தான். தவிர்க்க என்று சொல்ல இயலவில்லை. செல்க என்று வாழ்த்தி அனுப்பவும் முடியவில்லை. முடியாது என்று முடிவு கூறவும் இயலாமல் தவித்தான். வசிஷ்டர் தசரதனை பார்த்து, உன் பாசம் போற்றத்தக்கதுதான். அதனால் உன் மகனுக்கு நாசம் விளைவித்துக் கொள்கிறாய். குடத்து விளக்கு போல் உன் மகனை வளர்க்கிறாய். அவனை தடத்தில் விட்டு தழைக்கச் செய்ய வழிவிடுக. காற்று வரும்போது தூற்றிக்கொள்வது ஏற்றம் தரும். கல்வி கரையற்றது. கற்க வேண்டியவை இன்னும் உள்ளன. படைக்கலம் பயின்ற மாமுனிவன் உன் மகன் கரையேற கிடைத்த மரக்கலம் என அறிக.
ஆசானாக வந்த அறிஞர் அவர். அவருடன் அனுப்புக. அரச முனிவர் ஆதலின் விரசு படைக்கலன்கள் பல அவரிடம் உள்ளன. அவற்றை தக்கவர்க்கு தர காத்திருக்கிறார். உன் மகன் வீரம் மிக்கவன் என்று தெரிந்தால் அவற்றை அவனுக்கு அளிப்பது அவர் உறுதி. வாய்ப்புகள் வந்து கொண்டே இருப்பதில்லை. அதை தவறவிட்டால் வழுக்கி விழ வேண்டியதுதான். நீர் அவருக்கு உதவுவது எளிது. அதைவிட அந்த வாய்ப்பை உன் மகனுக்கு தருவது வலிது. அதனால் அவனுக்கு புது பயிற்சிகள், முயற்சிகள், வெற்றிகள் காத்து கிடக்கின்றன. அவனை அனுப்பிவிட்டு மறுவேலை பார். அவனை தடுக்க நீர் யார் என்று நன்மைகளை எடுத்து கூறி செல்வதன் நன்மையை அறிவுறுத்தினார். இருள் அகன்றது, ஒளி தெரிந்தது. பாசத்திரை தன் பார்வையை மறைத்திருந்தது. அதை விலக்கிவிட்டு விழி பெற்றவனாக தசரதன் நடந்து கொண்டான். வழி தவறியதற்கும் வருந்தினான். குருடனாக நடந்து கொண்ட அவன் புத்தொளி பெற்று மகனை முனிவனுடன் அனுப்பி வைத்தான். விஸ்வாமித்திரர் ராமனைத்தான் கேட்டார். இலக்குவன் வருவதை தடுக்கவில்லை. நிஜத்தை விட்டு பிரியாத நிழலாக இளையவன் இலக்குவன் அழைக்காமலேயே அண்ணன் ராமனை பின்தொடர்ந்தான். முனிவன் முன்னே நடக்க அவன் பின்னே இவ்விளையவர் இருவரும் தொடர்ந்து நடந்தனர். கூட்டை விட்டு பறவைகள் வெளியே பறந்து செல்வது போல நாட்டை விட்டு காட்டு வழியே முனிவருடன் சென்றனர். மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் அசையும் கொடி சீலைகளும் அவர்களை வழி அனுப்பின. வானவில்லின் வண்ண நிறங்களும் பிரபஞ்சத்தின் பேரொளியும் அவர்கள் கண்ணை கவர்ந்து மகிழ்வு ஊட்டின. காந்தத்தின் பின்தொடரும் இரும்பு ஊசி போல கருப்பு நிற செம்மலும் இளவலும் தவமுனிவன் பின் சென்றனர். அறிவு நிரம்பிய ஆசானின் அணைப்பில் அவர்கள் பெருமிதம் கொண்டனர். புதிய இடங்களுக்கு சென்று மனதில் பதியும் புதிய காட்சிகளை கண்டனர். அவற்றை கண்டு வியப்பும் அறிவும் பெற்றனர். ஆறுகளையும் சோலைகளையும் கடந்து வேறுபட்ட சூழல்களை கண்டனர். அந்த புறங்களையும் ஆடல் அரங்குகளையும் கண்டவர் எளிமையும் எழிலும் ஞான பொலிவும் நிரம்பிய முனிவர்களின் ஓலை குடிசைகளை கண்டனர். ஆசிரமங்கள் அவர்களுக்கு பசும்புல் விரிப்புகளை பரப்பி வரவேற்பு செய்தன. காட்டு மரங்கள் காற்றில் அசைந்து அவர்களோடு கவிதைகள் பேசின. மனிதர்களைப் போலவே தாவரங்கள், மரம், செடி கொடிகள் அவர்களிடத்தில் பாசமும் பரிவும் காட்டின. விலங்குகளும் தத்தமக்கு உரிய நெறிகளின்படி உலவி செயல்பட்டு திரிவதைக் கண்டனர். தேவைக்கு மேல் அவை உயிர்களை கொன்று தின்பதில்லை, தேடி திரிவதும் இல்லை. மனிதன் தேவைக்கு மேல் பொருள் திரட்டுவதைக் கண்டு பழகிய அவர்களுக்கு அம்மிருகங்கள் மதிக்கத்தக்கவையாக விளங்கின. மாந்தர் விடும் மூச்சில் கலந்துள்ள அசுத்தங்களை தாம் வாங்கிக் கொண்டு காற்றை தூய்மைப்படுத்தி உதவும் தாவரங்களின் உயர்வை அறிய முடிந்தது. தீமை செய்பவருக்கும் தாம் உள்ளளவும் நன்மை செய்யும் நல்லியல்பு அவற்றிடம் காண முடிந்தது. தம்மை வெட்டி கீழே சாய்க்கும் முரடனுக்கும் காயும் கனியும் நறுநிழலும் தந்து உதவும் அவற்றின் உயர்வை காண முடிந்தது. பூத்து குலுங்கும் பூவையரின் எழிலையும் பொலிவையும் செடி கொடிகளிடம் முழுமையாக காண முடிந்தது. சரயு நதிக்கரையில் சஞ்சரித்த அவர்கள் பசுமையான சோலை ஒன்றை கண்டனர். அதில் தவசியர் வசிக்கும் குடில்கள் மிக்கிருந்தன. அம்முனிவர் இவர்களை கண்டதும் பேருவகை அடைந்தனர். வரவேற்பும் உண்டியும் இடமும் தந்து உபசரித்தனர். எழில்மிக்க பொழில்கள் சூழ்ந்த ஆசிரமத்தில் இரவு பொழுதை கழித்தனர். பொழுது புலர்ந்தது. அந்த ஆசிரமம் அவர்கள் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்தன. அதன் ஆதி அந்தத்தை கேட்டு அறிய ஆவலாயினர். அதன் பெயரே புதுமையாயிருந்தது. காமாசிரமம் என அது வழங்கப்பட்டது. காமத்தை ஒழித்து ஏமநெறி காணும் முனிவர்கள் தாம் வாழும் இடத்துக்கு இப்பெயர் சூட்டியுள்ளமை இவ்வியப்பை தந்தது. இதற்கு ஏதேனும் தக்க காரணம் இருக்க வேண்டும் என கருதினர். ஆரண வேதியனை அணுகி இப்பெயர் இதற்கு அமைய காரணம் யாது என்று வினவினர். மலர் அம்புகளை விட்டு மற்றவரை எரிக்கும் காமன் இங்கே எரிபட்டான். அதனால் இந்த இடம் காமாசிரமம் என வழங்கலாயிற்று என்றார். காமன் கூடவா தவம் செய்ய இங்கு வந்தான்? செய்கிற தவத்தை கெடுக்க அவன் அம்புகளை தொடுக்க அது சிவன் மேல் பட அவர் சினந்து எரிக்க அவன் சாம்பலானான் என்று கூறினார். மதன் மதம் அழிந்து அவன் அதம் தீர்ந்து அழிந்து ஒளிந்தான் என்பதை கேட்ட இவர்கள் ஆழம் தெரியாமல் காலை விட்டால் இந்த கதிதான் நேரும் என்று பேசிக் கொண்டார்கள். மன்மதன் எரிந்து விட்டானா என்று இளையவன் கேட்டான். எரிந்தாலும் அவன் இன்னும் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறான் என்று முனிவர் விடை தந்தார். இந்த கதை கேட்பதற்கு சுவையாக இருந்தது. காணும் இடமெல்லாம் அது கதைகளை பெற்றிருந்தது. முனிவர்களின் அற்புதங்கள் சொற்பதங்களாக பேசப்பட்டன. இதை போலவே காணும் காட்சிகள், செல்லும் இடங்கள், கடக்கும் ஆறுகள், தங்கும் சோலைகள் இவற்றின் பெயர்களையும் வரலாறுகளையும் கேட்டு அறிந்தனர். நடை வருத்தம் மறந்தனர். அவர்கள் கடக்கும் வழியில் வெப்பமிக்க பாலை நிலம் ஒன்று குறுக்கிட்டது. அறம் சாராதவர் மூப்பு போல் அது அழிவை பெற்றிருந்தது. குடிக்க நீரும் உண்ண உணவும் தங்க நிழலும் கிடைக்காத கொடிய காடாக இருந்தது. காட்டு விலங்குகளும் அந்த மேட்டு நிலத்தில் நடப்பதை தவிர்த்தன. அதன் வெப்பம் தாங்க முடியாமல் இருந்தது. அதை நீக்கும் செப்பம் தேவைப்பட்டது. மாமுனிவன் உபதேசித்த மந்திரங்களை சொல்லி இவர்கள் பசியும் நீர் வேட்கையும் நீங்கினர். சுற்றுப்புறம் வெம்மை நீங்கி தன்மை அளித்தது. அம்மந்திரம் பிரம்மதேவனால் விஸ்வாமித்திரருக்கு அளிக்கப்பட்டது என்பதை கேட்டு அறிந்தனர். இதுவரை நடந்து வந்த வழிகளிலெல்லாம் பசுஞ்சோலைகளை கண்டவர் இங்கு மட்டும் ஒரு பாலை நிலம் இருப்பது வியப்பை தந்தது. செடிகள், கொடிகள், மரங்கள் பிடுங்கி எரிய பெற்று சருகுகளாக உலர்ந்து கிடந்தன. யாளிகளும் யானைகளும் மானும் மாடுகளும் உலவித் திரிந்த இடம் அது. அவற்றின் வற்றி உலர்ந்த எலும்பு கூடுகள் அவற்றின் சரிதத்தை சொல்லிக் கொண்டிருந்தன. சிங்கமும் புலியும் ஒன்றிரண்டு அங்கு திரிந்து கொண்டிருந்தன. அவையும் சினம் அடங்கி சிறுமை உற்றிருந்தன. அங்கே வாழ்ந்த உயிரினங்கள் என்ன ஆயின?
களப்பலி கொள்ளும் காளி கோயில் முற்றம் போல இரத்தம் புலர்ந்த தரைகளும் எலும்பின் சிதைவுகளும் புலால் நாற்றம் வீசிக் கொண்டிருந்தன. அழிவு சின்னங்கள், அலங்கோல பின்னங்கள் அவற்றின் வரலாற்றை கேட்க ஆர்வத்தை தூண்டின. இவை அரக்கர்களின் அழிவுச் செயலாகத்தான் இருக்க வேண்டும். இதற்கு காரணம் யார் என்று இளைஞர் வினவினார். மாமுனிவருக்கு பேச ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எதை சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தாரோ அதை சொல்லத்தக்கதொரு வாய்ப்பு கிடைத்தது. தாடகை என்னும் தயாளல் தான் காரணம் என்றார். அரக்கி அவள் இரக்கமில்லாதவள். இந்த தண்ட காருண்ய வளமே அவள் கொடுமைக்கு ஆளாகிவிட்டது. சிங்கமும் புலியும் கூட அவளை கண்டால் அஞ்சி நடுங்கிவிடும். உயிர்களைக் கண்டால் அவள் செயற்கொண்டு அழிப்பாள். அவற்றின் குருதியை குடிப்பாள். எலும்புகளை முறிப்பாள். ஆழகால விஷம் போல சுற்றுப்புறத்தை சுட்டு எரிப்பாள். அவள் இங்கு உலவித் திரிகிறாள் என்று அவளை பற்றிய செய்திகள் அறிவித்துக் கொண்டிருந்தார். அதற்குள் எதிர்பாராத விதமாக கோர வடிவமுடைய அவ்வரக்கி அவர்கள் முன் வந்து நின்றாள். மனித வாடை அவளை அங்கு கொண்டு வந்து சேர்த்தது. இடியின் ஒலியை இதுவரை வானின் மடியில்தான் கேட்டிருந்தார்கள். இப்பொழுது முதன் முறையாக பெண்ணின் குரலில் இடி பேசுவதை கேட்டார்கள். மின்னல் என்பதை மலை மேகத்தில் தான் கண்டிருக்கிறார்கள். அதை பின்னிய சடையுடைய அவ்வரக்கியின் கோரச் சிரிப்பில் காண முடிந்தது. அவள் மலை ஒன்று அசைந்து வருவதைப் போல அவர்கள் முன் நடந்து வருவதை கண்டனர். வானில் கண்ட மதிப்பிறையை அவர்கள் அவள் கூணல் பற்களின் வளைவில் கண்டனர். வேள்வி தீயில் காணும் தீப்பொறிகளை அவள் வேள்வி குறிகளில் காண முடிந்தது. கண்கள் சிவந்து கிடந்தன. பசி என்பதற்கு எரிமலையின் வடிவம் உண்டு என்பதை நெறி தவறிய அவள் இரைச்சலில் கண்டனர். தாக்கும் போக்கில் அவர்களை நோக்கி நடந்தாள். உங்கள் சடைமுடி என்னை ஏமாற்றாது. நீங்கள் மணிமுடி தரிக்கும் மன்னவனின் சிறுவர்கள் என்பது எனக்கு தெரியும். வற்றி உலர்ந்த தவசிகளை பற்றி தின்று என் பற்கள் கூர்மழுங்கிவிட்டன. செங்காயாக சிவந்து கிடக்கும் கனிகள் நீங்கள். சுவை மிக்கவர்கள். நெய்யும் சோறும் நித்தம் தின்று கொழு கொழுத்து உள்ள மழலைகள் நீங்கள். காத்திருந்த எனக்கு வாய்த்த நல் உணவாக அமைகிறீர்கள் என்று சொல்லிக்கொண்டு சூலப்படை எடுத்து அந்த மூலப்பொருளை நோக்கி எறிந்தாள். வில்லேந்திய வீரன் ராமன் தன் விரலை காட்ட அம்பு ஒன்று ஏவினான். அது அவள் ஏவிய சூலத்தை இரு கூறாக்கியது. சூலம் தாங்கிய அவள் அதை இழந்து ஓலமிட்டாள். மறுபடியும் அவள் போர்க்கோலம் கொண்டாள். பெண் என்பதால் அவளை கொல்ல தயங்கினான் ராமன். அவள் பேயாக மாறிவிட்டதால் அவளை அடக்க வேண்டியது அவன் கடமையாகியது. மெல்லியல் என்ற சொல்லுக்கு அவளிடம் எந்த நல்லியலும் காணப்படவில்லை. அவள் அடங்கி இருந்தால் இவன் முடங்கி இருப்பான். அவள் போர் தொடங்குவதால் இவன் செயல்பட வேண்டியதாயிற்று.
சேலை கட்டியவள் அவள் மீது வேலை எறிவது தகாது என்று எண்ணினான். அடித்து துரத்துவது என்று ஆரம்பத்தில் எண்ணினான். அதற்கு முனிவரின் அனுமதி கிடைக்கவில்லை. தம்மோடு தங்கை பிறவாத வெறுமை அவனிடம் அன்பு காட்ட செய்தது. பெண் கொலை புரிதல் பெரும் பழி உண்டாக்கும் என்று தயங்கினான். ஆவும் ஆணியல் பார்ப்பனரும் பெண்டிரும் மகவு பெறாதவரும் களத்தில் அனுமதிக்கப்படுவது இல்லை. களத்தில் எந்த பெண்ணும் நின்று போராடியது இல்லை. இவன் கற்ற கல்வி அவளை கொல்ல தடையாக நின்றது. கொலையிற் கொடியரை களைதல் களை பிடுங்குவதற்கு சமமாகும். அது நாட்டு அரசனின் கடமையாகும். தீயவரை ஒழித்தால்தான் உலகில் நன்மை நிலைத்திருக்கும். அறம் நோக்கி அழிவு செய்வது ஆளுநரின் கடமையாகும். நீ தனிப்பட்ட மனிதன் என்றால் தயங்கலாம். நீ அரச மகன். உனக்கு தீயோரை ஒறுத்தல் கடமையாகும். இது உன் தந்தை செய்ய வேண்டிய கடமை. அதை அவர் இதுவரை செய்யாமல் தாமதித்தது பெரும் தவறு. நீ அவளை இரக்கம் காட்டி விட்டுவிட்டால் நீ அஞ்சி அகன்றாய் என்று உலகம் பேசும். கோழை என்று ஏழையர் பலர் கூறுவர். தர்மத்தின் முன்னால் ஆண் பெண் பேதம் பார்ப்பது ஏதம் தரும். வேதமும் பெண்ணாயினும் அவள் தவறு செய்தால் ஒறுப்பதை அனுமதிக்கிறது. ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி என்று பேசி பேதம் காட்டுவது அரச நெறியாகாது. மேலும் அவள் தாக்க வந்தவள், அவள் உயிர் போக்குவது ஆக்கமான செயலே. கொடியவள் ஒருத்தியை வீழ்த்தினாய் என்று உன் புகழை உலகம் பேசும் என்றார். முன்னோர் பலர் தவறு செய்த பெண்களை தீர்த்து கட்டிய சான்றுகளை அவன் முன் வைத்தார். ராமன் அவர் கூறியவற்றை பொறுமையாய் கேட்டான். இனி தாமதித்து பயனில்லை. விஸ்வாமித்திரர் வாக்குதான் வேத வாக்கு. அதற்கு மேல் சான்றுகள் தேவையில்லை என்பதை உணர்ந்தான். அதற்கு மேல் வாதங்கள் தொடரவில்லை. ராமன் ஏவிய முதல் அம்பு அவள் சூலத்தை முறித்தது. அடுத்துவிட்ட அம்பு அவள் மார்பகத்தை துளைத்து முதுகுப்புறம் வெளியேறியது. கல்லாத மடையர்களுக்கு சொல்லும் நல்லுரைகள் அவர்கள் வாங்கிக் கொள்வது இல்லை. உடனே அவர்கள் அதை விட்டு விடுவார்கள். அதுபோல அவ்வம்பு அவள் மார்பில் நிற்காமல் வெளியேறிவிட்டது. குருதி கொப்பளித்தது. அதில் அவள் நீராடினாள். செக்கர் வானம் தரையில் சாய்ந்ததைப் போல அவள் தரையில் விழுந்தாள். மைவண்ண அரக்கி செவ்வண்ண சிலையாக நிலை மாறினாள். மண் சிவந்தது. அதில் அவள் கண் சிவந்து துடித்து கதறினாள். அந்த ஒளி யானையின் பிளிரல் போல் நாற்புறமும் சிதறியது. ராவணனது கொடிக்கம்பம் சாய்ந்ததைப் போல இந்த கொடிய கம்பம் கீழே விழுந்தது. ராவணன் அழிவை முன்கூட்டி அறிவிப்பது போல் இந்த சாய்வு காணப்பட்டது. மக்கள் புரட்சி முன் கொடுங்கோல் மன்னன் ஆட்சி இழந்து வீழ்ச்சி உற்று அலங்கோலம் அடைவதைப் போல இக்கோர அரக்கி பிணக்கோலம் கொண்டாள். இதை கண்ட வானவர் ஆரவாரித்தனர், மகிழ்ச்சி அடைந்தனர். தீமை அழியவும் அறம் தழைக்கவும் ராமன் சரம் செயல்பட்டதை அறிந்து அவர்கள் ஆசி கூறினர்.
மாவீரன் இவன் என்று தேவேந்திரன் பாராட்டினான். தேவர்கள் தெய்வ படைக்கருவிகள் சிலவற்றை ஏற்கனவே விஸ்வாமித்திர முனிவரிடம் ஒப்படைத்திருந்தனர். அவற்றை தக்கவனிடம் சேர்க்க சொல்லி அறிவித்திருந்தனர். தக்கோன் இவனே என்று சொல்லி மிக்கோனாகிய முனிவரிடம் அப்படைகளை ராமனிடம் தருக என்று அறிவித்தனர். மாமுனிவனும் தேவர்களின் ஏவல் கேட்டு காவல் மன்னனாகிய ராமனுக்கு படைக்கருவிகளை தந்தான். அவற்றோடு எய்யும் ஆற்றலையும் கற்பித்தான். மாமுனிவனும் தேவர்களின் ஏவல் கேட்டு காவல் மன்னனாகிய ராமனுக்கு படைக்கருவிகளை தந்தான். அவற்றோடு எய்யும் ஆற்றலையும் கற்பித்தான். அரிய படைப்பயிற்சி அவனுக்கு கிடைத்தது. ஆற்றல் மிக்க படைக்கருவிகள் அவனை அடைந்தன. அவன் வீரம் பாராட்டப்பட்டது. எனினும் அவன் ஒரு பெண்ணை கொலை செய்தான் என்ற பெரும் பழியும் அவனை சூழ்ந்தது. இதை கூனி கைகேயிடம் உரையாடலில் குறிப்பிடுகிறாள். ராமன் பெருமையை உலகம் பேச அவன் சிறுமையை கூனி ஏச காண்கிறோம். தாடகை என்னும் தையலாள் படக்கோடிய வரிசிலை ராமன் என்று வன்பழி கூறி கைகேயிக்கு அவன் பால் உள்ள அன்பை அளிக்கிறாள் கூனி. தாடகையின் வீழ்ச்சி அரக்கர்களின் தாழ்ச்சிக்கு ஆரம்ப நிலை. அவர்கள் அழிவுக்கு பிள்ளையார் சுழி. இனி அடுத்து அவள் மைந்தர்கள் சுபாகுவும் மாரீசனும் ராமனை எதிர்க்கின்றனர். அதற்குரிய சூழல் உருவாகியது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.